Praise the Lord. கடந்த சில நாட்களாக தெய்வீக ஞானத்தின் மகத்துவங்களை தியானித்து வருகின்றோம். இன்றைய நாளின் தியான பகுதியாக இந்த தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொள்ள நாம் எவ்வாறு தகுதிப்படுத்தப்படுகின்றோம் என்பதை குறித்து தியானிக்கலாம். சீராக்கின் ஞானம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை நாம் பார்ப்போமானால், நெருப்பில் பொன் புடமிடப்படுகிறது, ஏற்புடைய மனிதர் மானக்கேடு எனும் உலையில் சோதித்து பார்க்கப்படுகின்றனர். நெருப்பில் பொன் புடமிடப்படுகின்றது. அவ்வாறு பொன் புடமிடப்படும் பொழுது மிகவும் பளபளப்பாக மாறுவதை நாம் பார்க்க முடியும். இதே போல்தான் இன்றைய நாட்களில் நம்முடைய வாழ்வில் கடவுள் நம்மை தெய்வீக ஞானத்தால் நிரப்ப வேண்டும் என முன்குறித்து வைக்கும் பொழுது அநேக பாடுகள் மத்தியில் நாம் கடந்து செல்ல நேரிடுகின்றது. சோதனைகள் எல்லாவற்றையும் கொடுத்து கடவுள் நம்மை சோதித்து அறிகின்றார். எல்லா சோதனைகளையும் பொறுமையோடு தாங்கி விசுவாசத்தில் நிலை நிற்கும் பொழுதுதான் நாம் தெய்வீக ஞானத்தால் நிரப்பப்படுகின்றோம். சீராக்கின் ஞானம் நான்காம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த தெய்வீக ஞானத்தால் யார் நிரப்பப்படுகிறார்களோ அவர்களை முதலில் கோணல் வழிகளில் அழைத்து செல்லுமாம். இந்த ஞானம் அவர்களுக்கு பல அச்ச நடுக்கத்தை கொடுக்கும். அவர்கள் பல இக்கட்டான சூழ்நிலைகளில் வழிநடத்தப்படுவார்கள். எல்லா சோதனைகளும் முடிந்து இந்த ஞானத்திற்கு அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும் வரை அவர்களை கண்டித்து கொண்டே இருக்குமாம். தன் நெறிமுறைகளால் அவர்களை சோதித்து கொண்டே இருக்கும். எல்லா சோதனையும் முடிந்த பின்னர் மீண்டும் அவர்களிடம் வந்து அவர்களை மகிழ்விக்கும். வேதத்தில் நாம் யோபுவின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரே நேரத்தில் அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து விடுகின்றார். அவர் எந்த சூழ்நிலையிலும் கடவுளை தூஷிக்காமல் எல்லாம் நன்மைக்காகவே என்பதை நினைத்து பொறுமையாய் கர்த்தரை நோக்கி காத்திருந்தார். நம்முடைய வாழ்விலும் கூட சோதனைகள் நம்மை நெருக்கும் பொழுது நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவே இந்த சோதனைக்குள் தள்ளப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சோதனையின் காலம் முடிவடைந்த பின் ஏற்ற காலத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்துவதற்கு கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள் நாம் அடு அமைதியாய் அமர்ந்திருக்க வேண்டும். அப்போதுதான் கடவுள் நமக்காய் குறித்திருக்கும் ஆசீர்வாதங்களை நாம் பெற முடியும். யோபு தன்னுடைய சோதனையின் காலத்தில் அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன் என அறிக்கை செய்தார். அதே போன்று நாமும் கடவுள் சோதனையின் முடிவில் தெய்வீக ஞானத்தால் நிரப்பி எல்லா ஆசீர்வாதங்களாலும் நிரப்பி நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். நாம் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். நம்முடைய கண்கள் மனிதனை அல்ல, கர்த்தரையே நோக்கட்டும். ஆமேன். God bless you.